Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
இனி வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றி பெற கட்சியை இணைப்பதுதான் ஒரே வழி என முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கெட்டு கிடக்கிறது. அதை சரிப்படுத்தக்கூடிய வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும். செய்ய தவறினால் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வருவது கேள்விக்குறியாக பரிதவி அடைவார். நீண்ட விளக்கம் சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா கட்சி நலன் கருதி அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமோ பேச மாட்டேன் என்பது நாட்டு மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையில் கட்சியை இணைப்பதுதான் ஒரே வழி. நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு
சார், தலைமை மாற்றப்படணும்.
யாரு?
எடப்பாடி பழனிசாமி. அதாவது கட்சி
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லி அவர் யார் சொல்லுங்க?
இல்ல கட்சியில பொதுச் செயலாளர் அங்கீகாரம் இருக்கு வந்து
கட்சிகளை பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சூட்டில், சிவில் சூட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு யாருக்கு வாக்களிக்கணும்?
சார்,
வாக்களி
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், இரட்டை இலை சின்னம் போல மாம்பழமும் அப்ப இருக்குங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க நீங்க. இரட்டை இலை சின்னம் போல வந்து மாம்பழமா இருக்கு.
இல்லை இல்லை இரு இலை இரு இலை சின்னம் வந்து அங்கே தேர்தலில் போட்டியிடலை. அதனால் இரு இலை சின்னத்தோடு கூடிய மாங்கனி அங்கே போட்டியிடுகிறது என்பதை நான் வழி அங்கே சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடக்கப் போகிறது.
சார், அதிமுக தலைமை மாற்றப்படணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
விக்கிரவாண்டியில்
அது யார் தலைமை வைக்கணும் நீங்க நினைக்கிறீங்க சார்? அதிமுகவுல வந்து தலைமை சரியில்லை, மாற்றப்படணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இந்த இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர் இதை மாற்றினார். மாண்புமிகு அம்மா அவர்கள் மாபெரும் இயக்கமாக மாற்றினார்கள். உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை ஏற்க வேண்டும் தான் என்னுடைய கருத்து.